ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி தான். முட்டை கிரேவி வச்சு ரசம் வைக்கலான்ட்டு இருக்கேன். முட்டை கிரேவி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போதைக்கு சிம்பிளாக அப்படியே செய்யலான்ட்டு இருக்கேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவு வணக்கி விட்டுட்டு அடுத்தது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் புளிக்கும், அதனால ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி ஊற்றிக்கலாம். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வணங்கட்டும். அதுக்குள்ள நம்ம சில விஷயங்கள் பேசணும், பேசிக்கலாம். இந்த தப்பா கமெண்ட் பண்ற நாய்களுக்கெல்லாம் சொல்றேன் நானு, அவ எவ்வளோ அசிங்கமா கேவலமா வீடியோ போடுறாங்க. அவளுக்கெல்லாம் சூப்பரா கமெண்ட் அனுப்பிச்சிட்டு நீட்டா போடுறவங்களுக்கு ஏன்டா தப்பா கமெண்ட் பண்றீங்க? சாக மாட்டியா நீ, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த இது அப்படின்னா என்ன அசிங்கமா பண்ணிட்டு திரியுறாங்க கேக்குறேன். உங்களுக்கு என்ன புடையுதுன்னு கேக்குறேன். ஒழுங்கா வீடியோ போடணும் இல்லையான்னு எனக்கு தெரியும், சரியா? அசிங்கமா வீடியோ போட்டு பண்ணணுங்கிற இது கிடையவே கிடையாது. அவ்வளோ ஒரு கேவலமான கமெண்ட் பண்றது. இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணி நல்லா இருக்கவங்களையும் சேர்ந்து கெடுத்துறதுக்காக இப்படி கமெண்ட் பண்றீங்களா கேக்குறேன். பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிட்டே இரு, இல்லாட்டி பிளாக் பண்ணு. நீ ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு பாக்குற நீ? அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுத்துறதுல உனக்கு என்ன வருதுன்னு கேக்குற. எவ்வளவு நீட்டா வீடியோ போட முடியும். அதாவது நம்மளோட திறமைகளை காமிக்கிறதுக்காகத்தான் சோசியல் மீடியாங்கிற நான் வந்து அப்படிதான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும்தான் நான் வந்து வீடியோவா போட்டுட்டு இருக்கேன்.
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன் நான். பிடிக்கலையா பார்க்காத. எவ்வளோ ஒரு கேவலமா கமெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலமா கமெண்ட் பண்றது. நான் ஆடுற மாதிரி நீ ஆடுவியா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதையாவது நான் ஆடுறேன். நான் ஆடுற மாதிரி உன்னால ஆட முடியுமா? நான் நடிக்கிற மாதிரி உன்னால நடிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சதை நான் பண்றேன்னா இல்லையா? உனக்கு என்ன பிரச்சனை கேட்கிறேன்? ஏன்? தயவு செய்து சொல்றேன், எனக்குன்ட்டு இல்ல, நல்லா வீடியோ பண்ற யாருக்கும் தயவு செய்து தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. எத்தனையோ பேர் அசிங்க அசிங்கமா பண்றாங்க, கேவலமா பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் தப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்க மனசாட்சியில கை வச்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஏன் கருப்பா இருந்தா நாங்களாம் வீடியோ போடக்கூடாதா? குண்டா இருந்தா நாங்களாம் வீடியோ போடக்கூடாதா? அழகு இல்லாம இருந்தா நாங்களாம் வீடியோ போடக்கூடாதா? கேக்குறேன். தக்காளி வணங்கிருச்சு, நம்ம தக்காளி ஊத்திக்கலாம். உங்ககிட்ட சண்டை போட்டுட்டே நான் தக்காளி ஊத்திட்டேன் காமிக்காம. அதனால யாரையும் வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி தயவு செய்து கமெண்ட் பண்ணாதீங்க, சரியா? பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க. இதை வந்து ஒரு ரிக்வஸ்டா கூட சொல்றேன் நான். அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க பார்க்கவே வேணாம். உங்களுக்கு எத்தனையோ வந்து என்டர்டைன்மெண்ட் இருக்குது, சரியா? என்ன நம்ம எங்கிட்ட எல்லாம் அந்த காலத்துல செல்லு இல்ல, இருந்தா நம்மளுடைய ஆசைகளை நம்ம எப்பயோ நிறைவேற்றி ஏதாவது ஒரு நமக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனா வந்து அப்ப இல்ல, இப்ப நம்ம கையில செல்லு இருக்கு. முடிந்த அளவு என்னோட திறமைகளை காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வீடியோ போட்டுருக்கேனே ஒழிய அசிங்கமா பண்ணி லைக் வாங்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னோட திறமைக்கு லைக் கிடைச்சா போதுமே ஒழிய அசிங்கமா உங்ககிட்ட அப்படி காமிச்சு இப்படி காமிச்சு அப்படி காமிச்சு நான் வீடியோ பண்ணணும்னு கிடையாது. என்னோட எல்லா வீடியோவும் எடுத்து அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க யாருமே எனக்கு லைக்கும் போட வேணாம், கமெண்டும் பண்ண வேணாம், சரியா? தயவுசெய்து சொல்றேன், கஷ்டப்படுத்தாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஏப்பா அதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்கப்பா. வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல வேலை செஞ்சுட்டு கிடைக்கிற கொஞ்சம் டயத்துல தான் நான் வீடியோ போடுறேன். நீங்க நினைக்கிற மாதிரி 24 ஹவர்ஸும் நான் வீடியோ போட்டுட்டே இருக்கிறது இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் கண்ணை உறுத்துது. நான் என்னமோ எனி டைம் வீடியோலயே இருக்கிற மாதிரி ரெஸ்ட் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கேன். காலையில 9 மணிக்கு வேலைக்கு போறேன், 6 மணிக்கு தான் ரேஷன் கடையை விட்டு நான் வெளியவே வர்றேன். 6 மணிக்கு மேல வந்து ஆபீஸ் போய் பணம் கட்டிட்டு வந்து வீட்டுல வேலை செஞ்சுட்டு குழந்தைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோங்கிறது ஒண்ணு போடுறேன். நான் எனி டைம் இதே வேலையா வேலை இல்லைன்னா, இதே வேலையா இருந்தா என் வீட்டுல யார் வேலை செய்வா? என் வீடு எப்படி சுத்தமா இருக்கும்? என் பிள்ளைகளை யார் பாத்துக்குவா? சொல்லுங்க பாக்கலாம். நம்ம எதுக்காக ஓடுறோம்? நம்ம குடும்பத்துக்காகத்தான் ஓடுறோம். நான் ஓடுறது என் பிள்ளைகளுக்காக தான் ஓடுறேன். நான் அதுங்களை பார்க்காம எனக்கு என்ன புடுங்குற வேலையா கேக்குறேன் சொல்லுங்க. இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, எனக்கு வேற வேலையே இல்லையான்னு நீங்க கேட்காதீங்க, சரியா? எனக்கு வேற வேலை இல்லாம இல்ல, வேலைக்கு போயிட்டு வந்துதான் இதை ஒரு வேலையா நான் பாக்குறேன். நான் சும்மா தெண்டமா உட்காந்துட்டு வீட்டுல அதை காமிச்சிட்டு இதை காமிச்சிட்டு லைக் வாங்கிட்டு இருக்கல நான். டிக்டாக்ல இருந்து நான் இருக்கேன். நான் அப்ப இருந்து என் வீடியோஸ் எடுத்து பாருங்க. ஒரு வீடியோ அசிங்கமா இருந்ததுன்னா நான் சோசியல் மீடியா விட்டு நான் போயிடுறேன். நான் தயவு செய்து சொல்றேன், தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க, சரியா?
இப்போ தக்காளி வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக மல்லித்தூள். நான் வந்து பொடியெல்லாம் வந்து இந்த டப்பாவில் தான் போட்டு வச்சிருக்கேன். தனித்தனியாக போட்டு வச்சா அதே நமக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். அதனால எல்லா சீரகத்தூள், கறி மசால் தூள், எல்லா பொடியும் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து டப்பாவில் தான் போட்டு வச்சிருக்கேன். இப்போ மல்லித்தூள் போட்டு வணக்கி விட்டாச்சா, லைட்டாக வந்து கறி மசால் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக சீரகத்தூள், அவ்வளோதான். போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். லைட்டாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இது தேங்காய் சக்கையோடு போட்டோம்னா மந்துட்டு இருக்கும். அதனால தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம முட்டையை போட்டுக்கலாம். கொதி வருது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அது குழம்புல ஊறி லைட்டாக மேலே கொத்தமல்லி தழையை தூவினா சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. சூடாக சாப்பாடு, முட்டை கிரேவி, ரசம். இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. Good night.